என்னுடைய ஃபேஸ்புக் ஃபாலோவர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவரது கணவர் உயிரோடு இருக்கும்போது அவர் சுயமாக சம்பாதிச்ச ஒரு சொத்து, அந்த சொத்தை அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி தான செட்டில்மெண்ட் பத்திரத்தின் மூலமாக அவருடைய மனைவிக்கு எழுதி கொடுத்துட்றாரு. இப்போ அவர் இறந்து போயிடுறாரு. அந்த மனைவிக்கு அந்த சொத்து வந்து பாத்தியதையாக இருக்குது. அந்த சொத்தை அவர் அந்த மனைவிக்கு 3 பசங்க இருக்காங்க. அதாவது ஒரு பையன், 2 பொண்ணு இருக்காங்க. ஆனால் மொத்த அந்த கிரைய சொத்தையும் அந்த மனைவி வந்து அவருடைய பையனுக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. 2 பொண்ணுங்களையும் விட்டுறாங்க. இப்போ அந்த 2 பொண்ணுங்க இந்த கிரைய சொத்துல உரிமை கேட்டு வர முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. கண்டிப்பாக வர முடியாது. ஏன்னா அவருடைய சுய சம்பாத்திய சொத்தை தான செட்டில்மெண்ட் மூலமாக அவருடைய மனைவிக்கு மாற்றம் செய்திருக்காங்க. அவங்க மனைவி அதுவும் அப்போ எப்படி ட்ரீட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவும் சுய சம்பாத்திய சொத்தாகத்தான் கருதப்படும். அந்த அடிப்படையில் சுய சம்பாத்திய சொத்தை பொறுத்தவரை அவங்க யாருக்கு வேணாலும் விருப்பப்படுறவங்களுக்கு எழுதி கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் அவங்களுடைய ஒரே பையனுக்கு எழுதி கொடுத்திருந்தாலும் அது செல்லும். மற்ற 2 பெண் குழந்தைகளும் அதில் எந்த சந்தர்ப்பத்திலையும் உரிமை கோர முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.